எல்லாருக்கும் வணக்கம். பணக்கார ஆகுறதுக்கு என்னதான் ரகசியம்? இந்த ஒரு கேள்வியோட ஒரு ஏழை மனுஷன் ஒரு ஞானி துறவிய பார்க்க போறார். அந்த துறவி யாருன்னு கேட்டீங்கன்னா சும்மா சாதாரண ஆள் இல்ல. ஒரு காலத்துல அந்த ஊர்லயே மிகப்பெரிய பணக்காரரா இருந்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தவர். அவர் சொன்ன அந்த பதிமூணு விதிகளை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். யோசிச்சு பாருங்க, அந்த மனுஷன் என்ன மனநிலையில இந்த கேள்வியை கேட்டிருப்பாருன்னு. இது வெறும் வார்த்தைங்கள்ல, இது ஒரு மனுஷனோட விரக்தியோட உச்சம், ஒரு மாற்றத்துக்காக ஏங்குற ஒரு குரல். பணக்காரங்க எப்படி இன்னும் பணக்காரங்க ஆகுறாங்க, அந்த ரகசியத்தை தேடிதான் நம்மளோட இந்த பயணமே ஆரம்பிக்குது.
சரி, அந்த துறவியோட ரகசியம் என்ன? பாருங்க, அவர் சும்மா உபதேசம் பண்ற ஆள் கிடையாது. அவரே ஒரு காலத்துல மிகப்பெரிய கோடீஸ்வரர். ஆனா உண்மையான ஞானம் வேணும்னு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டார். இப்போ தன்னோட சொந்த அனுபவத்திலிருந்து கத்துக்கிட்ட உண்மைகளை தன்னை தேடி வர்றவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு.
அவர் சொல்றது ஏதோ புக்குல படிச்ச அட்வைஸ் கிடையாது. இது முழுக்க முழுக்க அவரோட சொந்த அனுபவம். அவரே ஒரு காலத்துல வறுமைன்னு ஒரு நோயால ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறாராம். அதுல இருந்து அவர் மீண்டு வந்ததுனால அவர் சொல்ல போற ஒவ்வொரு விதியும் வெறும் தத்துவம் இல்ல, அது நிஜமான வாழ்க்கை பாடம்.
செல்வம் அது உங்க பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து ஆரம்பிக்கிறது இல்லைங்க. அது முதல்ல ஆரம்பிக்கிற இடம் உங்க மனசுதான். அந்த துறவி சொல்ற முதல் சில விதிகளே நம்மளோட உள் மனசுல இருக்கிற நம்பிக்கைகளை எப்படி மாத்துறதுங்கிறதுல தான் கவனம் செலுத்துது.
மொத விதியே ரொம்ப முக்கியம். இதுதான் பேஸ்மெண்ட் மாதிரி. யோசிங்க, உங்க வாழ்க்கைக்காரோட டிரைவிங் சீட்ல உட்கார்ந்திருக்கிறது நீங்களா, இல்ல விதி வந்து ஓட்டிட்டு இருக்கா? பணக்காரங்க என் வாழ்க்கைய நான் தான் உருவாக்குறேன்னு நம்புறாங்க. ஆனா ஏழைங்க தங்கள ஒரு விக்டிம் மாதிரி பாத்துக்கிட்டு கவர்மெண்ட் சரியில்ல, பொருளாதாரம் சரியில்லைன்னு எல்லாத்தையும் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதுதாங்க முதல் ரொம்ப பெரிய வித்தியாசம்.
ரெண்டாவது விதி, நீங்க என்ன கேம் விளையாடுறீங்கன்றத பத்தினது. பணக்காரங்க ஜெயிக்கிறதுக்காக விளையாடுறாங்க. இது ஒரு அட்டாக்கிங் கேம். அவங்களோட இலக்கு மிகப்பெரிய செல்வம். ஆனா ஏழைங்க தோத்துடக்கூடாதுங்கிறதுக்காக விளையாடுறாங்க. இது ஒரு டிஃபென்ஸ் கேம். மாச வாடகை கட்ட பணம் கிடைச்சா போதும் அப்படிங்கறது தான் அவங்க இலக்கா இருக்கு.
இந்த வித்தியாசத்தை அந்த துறவி ரொம்ப அழகா ஒரு உவமையோட சொல்றார். நீங்க நட்சத்திரங்களை குறி வச்சீங்கன்னா அட்லீஸ்ட் நிலாவையாவது தொடுவீங்க. ஆனா சின்ன சின்ன இலக்குகளை வைக்கிறவங்க சின்ன ரிசல்ட்டோடயே நின்னுடுறாங்க. ஓகே, மைண்ட் செட்டை சரி பண்ணியாச்சு. அடுத்தது என்ன? ஆக்ஷன். சும்மா யோசிச்சுக்கிட்டே இருந்தா மட்டும் பத்தாது இல்லையா? பணக்காரர் ஆகிறதுக்கு என்னென்ன செயல்கள் தேவை, என்ன மாதிரி அர்ப்பணிப்பு வேணும்னு இப்போ பார்க்கலாம்.
துறவி சொல்ற மூணாவது விதி அர்ப்பணிப்பு, அதாவது கமிட்மெண்ட். இது ஏதோ சாதாரண வார்த்தை இல்லைங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, எந்த சாக்கு போக்கும் சொல்லாம, பிளான் பி அப்படின்னு ஒன்னும் இல்லாம ஒரு வீரன மாதிரி நூத்துக்கு நூறு சதவீதம் உங்களோட வேலையில ஈடுபடுறது.
இதுதான் ஒரு வாரியரோட பாதை. ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரம் வேலை, வாரத்துல ஏழு நாளும் வேலை, பொழுதுபோக்கு, ஓய்வு எல்லாத்தையும் தியாகம் செய்யணும். தன்னோட நேரம், எனர்ஜி, பணம் எல்லாத்தையும் ரிஸ்க் எடுக்கணும். பணக்காரங்க இதுக்கெல்லாம் தயாரா இருக்காங்க. இத வச்சு பார்க்கும்போது ஒண்ணு நல்லா புரியுது. நிறைய பேருக்கு பணக்காரர் ஆகணும்னு ஆசை இருக்கு. ஆனா அதுக்கு தேவையான கமிட்மெண்ட்டை கொடுக்க யாரும் தயாரா இல்ல.
யூனிவர்ஸ்ல ஒரு விதி இருக்கு. நீங்க எதை ஃபோக்கஸ் பண்றீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையில வளரும். இதுதான் அடுத்த விதி. பணக்காரங்க வாய்ப்புகளை பாக்குறாங்க, அதனால அவங்களுக்கு இன்னும் நிறைய வாய்ப்புகள் வருது. ஏழைங்க தடைகளை பாக்குறாங்க, அதனால அவங்க கண்ணுக்கு தடைகள் மட்டும்தான் தெரியுது. நம்மில் பலருக்கு செல்ஃப் ப்ரொமோஷன் அப்படின்னாலே பிடிக்காது. ஆனா அந்த துறவி இத வேற ஒரு ஆங்கிள் பார்க்க சொல்றார். யோசிச்சு பாருங்க, உங்ககிட்ட ஒரு சூப்பரான பொருள் இல்லனா ஒரு சேவை இருக்கு. அத நாலு பேருக்கு எடுத்து சொல்றது உங்களோட கடமை. ஒரு நோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டு அதை ஒளிச்சு வைக்கிறது எவ்ளோ பெரிய தப்போ, அதே மாதிரி தான் இதுவும். ஏன்னா உங்க திறமையால பலனடைய வேண்டியவங்களுக்கு நீங்க உதவாம போயிடுறீங்க. பிரச்சனை வந்தா பணக்காரங்க ஓடி ஒளியறதில்ல. அதுக்கு பதிலா நான் இந்த பிரச்சனையை விட பெரியவன்னு நினைக்கிறாங்க. இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, ஒருத்தரோட வெற்றி எந்த அளவுக்கு பெருசா இருக்குங்கிறது அவர் எவ்ளோ பெரிய பிரச்சனைய சால்வ் பண்ண தயாரா இருக்காருங்கிறத பொறுத்து தான் இருக்கு.
சரி, இது வரைக்கும் மைண்ட் செட் ஆக்ஷன் பத்தி பார்த்தோம். இப்போ கடைசி செக்ஷனுக்கு வந்தாச்சு. இதுல வர விதிகள் எல்லாம் நம்மள சுத்தி இருக்கிற உலகத்தை பத்தினது. அதாவது பணம், மக்கள், நம்மளோட பர்சனல் growth, இதையெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு பார்க்கலாம்.
அதாவது வெற்றியை ஈர்க்கிற மாதிரி ஒரு சூழலை, ஒரு எக்கோசிஸ்டமை நம்ம எப்படி உருவாக்குறது? இதுல சக்சஸ்ஃபுல்லான ஆட்களை பாராட்டுறது, பாசிட்டிவான ஆளுங்க கூட பழகுறது, நல்லா ரிசீவ் பண்ண கத்துக்கிறது, இருக்கிற பணத்தை சரியா நிர்வகிக்கிறது, பணத்தை நமக்காக வேலை செய்ய வைக்கிறது, அப்புறம் எப்பவும் கத்துக்கிறத நிறுத்தாம இருக்கிறதுன்னு நிறைய முக்கியமான விதிகள் இருக்கு. இதுல சிலதை இப்ப கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம்.
ஒரு சூப்பரான பழமொழி இருக்கு. கழுகு கூட பறக்க ஆசைப்பட்டா வாத்து கூட நீந்தாத. இது முழுக்க முழுக்க உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள பத்தின விதி. நீங்க பாசிட்டிவான சக்சஸ்ஃபுல்லான ஆளுங்க கூட பழகும்போது நீங்களும் மேல போவீங்க. அதுவே நெகட்டிவான ஆளுங்க கூட இருந்தீங்கன்னா அவங்க உங்களையும் கீழே இழுத்துட்டு போயிடுவாங்க.
இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும், ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான விதி. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நிறைய பணம் வரட்டும், அப்புறம் மேனேஜ் பண்ணிக்கலான்னு. ஆனா யூனிவர்ஸ் அப்படி வேலை செய்யாது. அது என்ன சொல்லுதுன்னா, முதல்ல உன்னிட்ட இருக்கிறத சரியா மேனேஜ் பண்ணி காட்டு, நான் உனக்கு இன்னும் அதிகமா தர்றேன்னு சொல்லுது. சின்ன தொகைய சரியா ஹேண்டில் பண்ற பழக்கம்தான் பெரிய பணத்தை ஈர்க்கிற ஒரு மேக்னெட் மாதிரி.
இங்கேதான் பார்வையில இருக்கிற அடிப்படை வித்தியாசமே வருது. ஏழைங்க ஒரு ரூபாய ஒரு பொருளா பாக்குற ஒரு பொருளா பாக்குறாங்க. ஆனா பணக்காரங்க அதே ஒரு ரூபாய ஒரு விதையா பாக்குறாங்க. இந்த விதைய நட்டு வச்சா இது ஆயிரக்கணக்கான ரூபாயா வளர்ந்து ஒரு மரமா மாறும்னு அவங்க நம்புறாங்க.
சரி, கத்துக்கிறத பத்தின கடைசி விதிக்கு வரதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. கொஞ்சம் யோசிங்க. எந்த மொழியா இருந்தாலும் சரி, அதுல ரொம்ப ரொம்ப ஆபத்தான மூணு வார்த்தைங்க எதுவா இருக்கும்?
அந்த ஆபத்தான வார்த்தைகள் இதுதான்: எனக்கு எல்லாம் தெரியும். இந்த மூணு வார்த்தையே நீங்க எப்போ சொல்றீங்களோ அப்பவே உங்களோட வளர்ச்சி நின்னு போயிடும்.
இது வறுமைக்கு போறதுக்கான ஒரு ஷார்ட்கட். ஏன்னா தனக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிற ஒருத்தர் புதுசா எதையுமே கத்துக்க தயாரா இருக்க மாட்டார்.
இந்த எல்லா விதிகளையும் கேட்டதுக்கு அப்புறம் அந்த ஏழை மனுஷனுக்கு கடைசியா ஒரு உண்மை புரிய வருது. அதுதான் இந்த முழு சந்திப்போட சாராம்சமே.
அது என்னன்னா, பணக்காரங்களுக்கும் ஏழைங்களுக்கும் நடுவுல இருக்கிற உண்மையான வித்தியாசம் அவங்க பேங்க் பேலன்ஸ்ல இல்ல, அது அவங்களோட மைண்ட் செட்ல தான் இருக்கு. இந்த ஒரு விஷயம் புரிஞ்சதும் அந்த ஏழை மனுஷனோட உலகமே அப்படியே மாறிப்போச்சு.
அப்போ பணக்கார சிந்தனைனா என்ன? அது செல்வத்தை உருவாக்குற நம்பிக்கைகளையும் பழக்கங்களையும் நாமளா கான்ஷியஸா தேர்ந்தெடுக்கிறது. ஏழை சிந்தனைனா வறுமைய உருவாக்குற சூழ்நிலைகளை எதுவும் பண்ணாம அப்படியே ஏத்துக்கிறது. துறவி கடைசியா சொல்றது இதுதான், இது உங்க சாய்ஸ், உங்க விதி கிடையாது.
சோ கடைசியா இந்த துறவியோட பாடம் உங்களை ஒரு முக்கியமான கேள்வி முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துது. உங்க வாழ்க்கையில எது பெருசு, உங்க பிரச்சனைகளா இல்ல நீங்களா? இந்த ஒரு கேள்விக்கான பதில்ல தான் எல்லாமே இருக்கு. முடிவு உங்க கையில தான்.